இஸ்ரேலுக்கான திட்டமிட்டு பதிலடி உறுதி ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர். முஸ்லிம் உலகிற்கு மேற்குலகம் கற்பிக்க தேவையில்லை மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம். காசாவில் போர் நிறுத்தம் சாத்தியமா எதிரும் புதிருமாக நிற்கும் பைடன் நெதன்யாகு. ஐநா செயலாளர் இஸ்ரேலின் எதிரி என அறிவிப்பு. இஸ்ரேல் மீது எடுக்கப்படவிருக்கும் நடவடிக்கை மிகவும் துல்லியமாக திட்டமிடப்பட்டதாக இருக்கும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்கி தெரிவித்துள்ளார். தங்கள் நாட்டில் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது எடுக்கப்படவிருக்கும் நடவடிக்கை மிகவும் துல்லியமாக திட்டமிடப்பட்டதாக இருக்கும் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்கி தெரிவித்துள்ளார். இத்தாலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டோனியோ தஜானியுடன் தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த போது இந்த தகவலை அவரிடம் கூறியதாக அராக்சி தெரிவித்தார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்த செய்திகளை வெளியிடுவதற்காக சர்வதேச ஊடகங்களை கட்டுப்படுத்தும் முயற்சியை மேற்கத்திய நாடுகள் நிறுத்த வேண்டும் என்று மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். கோலாலம்பூரில் அல் அக்ஸா மற்றும் பாலஸ்தீனத்திற்கான அனைத்து மலேசிய மசூதி உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்த அவர், ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சியின் அர்த்தம் பற்றி முஸ்லிம் உலகிற்கு மேற்குலகம் கற்பிக்க தேவையில்லை என்று வலியுறுத்தியதாக செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மசூதிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், வெளிநாட்டு தூதர்கள், அறிஞர்கள் மற்றும் பல நாடுகளைச் சேர்ந்த பார்வையாளர்கள் சுமார் எழுநூறு பேர் மலேசியாவின் இஸ்லாமிய அமைப்புகளின் ஆலோசனை குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டனர். அன்வர் மேலும் கூறுகையில், பாலஸ்தீனத்தில் அமைதியின்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடங்கி அதன் பின்னர் நீடித்தது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி கமாஸ் தாக்குதலால் அல்ல என்பதை சரி செய்து ஒப்புக்கொள்ள வேண்டும். அக்டோபர் ஏழாம் தேதி கதையை தொடங்க விரும்பும் மேற்கத்திய நாடுகளால் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் மற்றும் தீர்க்கமான முடிவு என்று அன்வார் மேற்கோள் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் தொடர்ச்சியான அழிவு நிகழ்ந்தது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அல் அக்ஸா மசூதியின் நேரடி படையெடுப்பு போன்றனவற்றை குறிப்பிட்டார். இஸ்ரேலின் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களை நாட்டிற்குள் நுழைந்து எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள அனுமதிக்க கூடாது என்பதில் மலேசியா உறுதியாக உள்ளது. இஸ்ரேலின் கொடுங்கோல் ஆட்சியை கடுமையாக எதிர்த்த முந்தைய அரசாங்கம் அந்த நாட்டில் உள்ள நிறுவனங்களுடன் நேரடி வர்த்தகத்தை இன்னும் அனுமதித்ததாக அவர் கூறினார். காசா மீதான தொடர்ச்சியான முற்றுகை காரணமாக உணவு, சுத்தமான நீர் மற்றும் மருந்து ஆகியவற்றிற்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும்பகுதி பாழடைந்துள்ளது. இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றத்தில் இனப்படுகொலை குற்றச்சாட்டை எதிர்கொள்கின்றது. இருப்பினும் காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் கட்டுப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தம் சாத்தியமா என்ற கேள்விக்கு எதிரும் புதிருமாக நிற்கும் பைடன் நெதன்யாகுவின் உரையாடல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையில் சமீபத்திய ஒரு தொலைபேசி உரையாடல் நிகழ்ந்தது. இதுபற்றி கசிந்த அறிக்கைகள் ஜோ பைடன் நெதன்யாகுவிடம் என்னை முட்டாளாக்காதீர்கள் என்ற தொனியில் பேசியதாக தெரிவிக்கின்றன. இதன் உட்பொருள் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விரும்பவில்லை என்பதாகும். இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையே இடைவெளியை குறைக்கும் நோக்கில் கெய்ரோவில் நடந்த பேச்சுவார்த்தைகள் பலவீனம் அடைந்தன. இந்த நிலையில் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு கசிந்துள்ள செய்திகள் நெதன்யாகுவுக்கும் அவரது அமைதி பேச்சுவார்த்தை பிரதிநிதிகள் மற்றும் பாதுகாப்பு தலைவர்களுக்கும் இடையிலேயே விரிசல்கள் ஏற்பட்டு வருவதாக கூறுகின்றன. இஸ்ரேலின் தொலைக்காட்சி சேனல் பன்னிரண்டின் தலைமை அரசியல் ஆய்வாளரான டானா வெயிஸின் கூற்றுப்படி நெதன்யாகு தனிப்பட்ட முறையில் தனது முக்கிய பேச்சுவார்த்தை பிரதிநிதிகளும் பாதுகாப்பு தலைவர்களும் பலவீனமானவர்கள் என்று குற்றம் சாட்டினார். இஸ்ரேலின் ராணுவ நலன்களை பாதுகாப்பதில் தான் தனியாக நிற்பதாக அவர் காட்டிக் கொண்டார். இஸ்ரேல் கமாஸ் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எவ்வளவு அவசரமாக தேவைப்படுகிறது என்பது பற்றி அவர்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளனர். காரணம், ஒவ்வொருவரும் அவர்களது பொறுப்புகளை வெவ்வேறு அளவில் உணர்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த சம்பவம் பற்றி குற்ற உணர்வுடன் உள்ளது. கமாஸ் பிடித்து வைத்திருக்கும் பணிய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதை தனது தார்மீக கடமையாக அது கருதுகின்றது என்று அவர் விளக்கினார். ஆனால் இஸ்ரேலிய அரசாங்கம், அமைச்சர்கள் மற்றும் பிரதமர் நெதன்யாகு ஆகியோர் அக்டோபர் ஏழாம் தேதியின் சம்பவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்கவில்லை. அவர்கள் முழு பழியையும் ராணுவத்தின் மீது போடுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உடன்படுவதற்கான அவசர உணர்வு இல்லை என்கின்றார். நெதன்யாகு கமாசுடனான போரில் வெற்றி பெறுவதே முதல் நோக்கம் என்றும் பணிய கைதிகளை மீட்பது அதற்கு பிறகுதான் என்றும் கூறியிருக்கின்றார். பெருமளவிலான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அழுத்தங்களை எதிர்கொண்டு இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தனது நிலைப்பாட்டை அவர் வலியுறுத்தினார். ஒருமுறை இஸ்ரேலின் மிஸ்டர் செக்யூரிட்டி என்னும் தனது பிம்பத்தை போற்றியவர் அக்டோபர் ஏழு தாக்குதல்களால் அந்த பிம்பம் சிதைந்து பத்து மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அதை மீட்க முயற்சி செய்வது போல தெரிகின்றது. பிலடெல்பி காரிடார் என்று அழைக்கப்படும் எகிப்துடனான காசாவின் எல்லையில் உள்ள ஒரு பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறுமா என்பது அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கின்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பு தேவைகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ராணுவத்தை அங்கு வைத்திருக்கும் முடிவில் நெதன்யாகு உறுதியாக இருப்பதாக தோன்றுகின்றது. கசியும் தகவல்கள் நெதன்யாகுவின் இந்த பிடிவாதம் அமைதி ஒப்பந்தத்தை முறிப்பதாக அவர் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்துபவர்கள் கருதுகின்றார்கள் என்றனர். கமாஸின் மூத்த பிரமுகரான கோஷாம் பக்த்ரான் இஸ்ரேலிய படைகள் பிடலெல்பி காரிடாரிலிருந்து திரும்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கையில் கமாஸ் குழு உறுதியாக இருப்பதாக கூறினார். இந்த விடயத்தில் நெதன்யாகுவின் நிலைப்பாடு அவர் ஒரு போர் நிறுத்த உடன்பாட்டை விரும்பவில்லை என்பதையும் அவர் வெற்றி பேச்சுவார்த்தைகள் மூலம் காலம் கடத்த நினைக்கின்றார் என்பதையும் காட்டுகிறது என்று பத்ரான் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக நடந்து வரும் குண்டுவீச்சு தாக்குதல் மற்றும் மக்களின் இடப்பெயர்வுக்கு பிறகு கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதலால் காசா அல்லது பாலஸ்தீனியர்கள் என்ன ஆதாயம் அடைந்தனர் என்ற கடினமான கேள்வியை ஹமாஸ் எதிர்கொள்வதாக பரவலாக கருதப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து இருப்பது வடக்கு நோக்கி நகரும் மக்களுக்கான சோதனை சாவடிகள் ஆகியவற்றை விடவும் கைதிகள் பரிமாற்றங்களில் சமரசங்கள் ஹமாஸ் குழுவுக்கு மிக எளிதாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. பாலஸ்தீனியர்கள் பொறுப்பேற்காத எந்தவொரு ஒப்பந்தத்தையும் எகிப்து நிராகரிப்பதாகவும் கருதப்படுகின்றது. தற்போது நடக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் அதிகாரப்பூர்வமாக பங்கேற்கவில்லை. ஹமாஸ் தலைவர் ஜக்ஜா சின்வார் பிராந்திய மோதலை தூண்டும் வகையில் காசா போரை தொடர்ந்து நடத்த விரும்புகின்றார் என்று பரவலாக கருதப்படுகின்றது. இது போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலுக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகின்றது. ஈரான் மற்றும் கிஸ்புல்லாவின் அச்சுறுத்தல்களால் மோதல் தீவிரமடையும் அபாயம் உள்ளது. அமெரிக்கா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கடுமையான அழுத்தம் கொடுப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு மூன்று மாதங்களே உள்ளன. காசாவில் போர் நிறுத்தம் அந்த பிராந்தியத்தில் அமைதியை கொண்டுவர உதவும் என்று அமெரிக்க அதிபர் பைடன் நிர்வாகம் நம்புகின்றது. இஸ்ரேல் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு கூட உடன்படவில்லை என்றால் அது போர் தீவிரமடைவதற்கான உறுதியான வழி என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கோலண்ட் ஒப்புக்கொள்கின்றார் என்று அரசியல் ஆய்வாளர் டானா வாய்ஸ் கூறுகிறார். ஆனால் நெதன்யாகு முற்றிலும் நேர்மாறாக சிந்திக்கிறார் என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இப்போது சின்வார் கேட்டதற்கு இணங்கினால் கிஸ்புல்லாவும் ஈரானும் இஸ்ரேல் பலவீனமாக இருப்பதாக நினைப்பார்கள். போரை தடுக்க கமாஸை முழுதாக முடிக்க வேண்டும் என்று நெதன்யாகு கருதுகின்றார் என்றார் வாய்ஸ். நெதன்யாகு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு முட்டுக்கட்டை போடுவதற்கு உள்நாட்டு அரசியல் காரணங்களும் உள்ளன என்று வாய்ஸ் கூறுகிறார். பல மாதங்கள் மோசமாக இருந்த நெதன்யாகுவின் பிம்பம் இப்போது மீண்டும் மேம்பட்டு வருவதாக கருத்து கணிப்புகள் காட்டுகின்றன என வாய்ஸ் கூறுகிறார். அவரது வலதுசாரி கட்சியான லிகுட் சார்ந்தும் அவரது தனிப்பட்ட பிம்பம் சார்ந்து மக்கள் அனைவருக்கும் வாக்களிக்க விரும்புவதாக சமீபத்திய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. சில மாதங்களுக்கு முன்பு வரை இது நினைத்து பார்க்க முடியாதது. எல்லை பகுதிக்கான இஸ்ரேலின் சமீபத்திய திட்டத்தை கமாசுடன் பகிர்ந்து கொள்ள எகிப்து ஒப்புக்கொண்டதாக கூறுகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தம் சாத்தியம்தான் என்று மத்தியஸ்தர்கள் கருதுகின்றனர். ஆனால் எல்லா தரப்பிலும் நம்பிக்கைகள் சுருங்கி வருவதாக தெரிகிறது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்த பின்னர் கமாசிடமிருக்கும் மற்றுமொரு இஸ்ரேலிய பணைய கைதியின் மகள் எல்லா பெண் அமிதான் நெதன்யாகுவை நேருக்கு நேர் பார்த்து பணைய கைதிகளை மீட்க அனைத்தையும் செய்வதற்கு சாத்தியம் செய்யுமாறு கேட்டதாக கூறினார். ஆனால் அது விரைவில் நடக்காது என்ற கனமான உணர்வுடன் தான் திரும்பி வந்ததாக அவர் கூறுகின்றார். இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கான நேரம் கடந்து கொண்டே வருகின்றது. காசா மக்களுக்கு கமாசின் சுரங்கங்களில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு அந்த முழு பிராந்தியத்திற்கும், ஆனால் கமாஸ் தலைவர் சின்வார் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஆகியோருக்கும் இந்த போரில் அவர்கள் வைத்திருக்கும் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் நேரம்தான்.
ஐநாவுக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி கிலார்ட் எர்டன் இணை ஐக்கிய நாடுகள் பொது சபையின் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரெஸ் இஸ்ரேலின் எதிரி என அறிவிப்பு செய்துள்ளார். ஐநாவுக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி கிலார்ட் எர்டன் ஐநா மன்றத்தினை அவமதித்த செயலுக்காக இந்த அறிவிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் ஐநாவுக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி கிலார்ட் எர்டன் பூமியிலிருந்து ஐக்கிய நாடுகள் கட்டடம் அழிக்கப்பட வேண்டும் என கருத்து வெளியிட்டு இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிறகு அக்கட்சியின் தலைமைத்துவத்திற்கு கிலார்ட் எர்டன் குறி வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் உக்ரைன் போர் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சமீபத்தில் மேற்கொண்ட ரஷ்ய உக்ரைன் பயணம், வங்கதேச விவகாரம், இருநாட்டு உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் இருவரும் விரிவாக விவாதித்தோம் என்று பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், இன்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடன் தொலைபேசியில் பேசினேன். உக்ரைனின் நிலைமை உட்பட பல்வேறு பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து விரிவான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை விரைவில் திரும்புவதற்கு இந்தியாவின் முழு ஆதரவை நான் மீண்டும் வலியுறுத்தினேன். வங்காளதேசத்தின் நிலைமையை நாங்கள் விவாதித்தோம். மேலும் இயல்பு நிலையை விரைவாக மீட்டெடுத்ததன் அவசியத்தை வலியுறுத்தினோம். மேலும் வங்காளதேசத்தில் சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்தோம் என கூறியுள்ளார். இது தவிர்த்து குவாட் கூட்டமைப்பு உள்ளிட்ட பிராந்திய சர்வதேச அமைப்புகளில் இந்தியா அமெரிக்கா தொடர்ந்து இணக்கமாக செயல்படுவது குறித்தும் பிரதமர் மோடி பைடனுடன் பேசியுள்ளார். இருதரப்பு உறவை வலுப்படுத்த பைடன் கொண்டுவரும் நடவடிக்கைகளுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்ததாகவும் இந்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.